அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய அந்த கனவை நமக்கு நினைவாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரோட கனவு இதுவாக தான் இருக்குது. எப்படியாவது கஅபத்துல்லாவை தவாபு செய்யணும் அப்படிங்கிறது தான். இன்னும் நிறைய பேருக்கு அதற்கான வசதிகள் இல்லாமல் இருக்கும். நிறைய பேருக்கு வசதிகள் இருந்தும் கூட அவங்களால போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட உள்ளத்தில் ஹஜ் உம்ரா செய்யணும், கஅபத்துல்லாவை தவாபு செய்யணும், அந்த இடத்தை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அன்றாடம் வழமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட மௌத்துக்குள்ளே நீங்கள் அந்த இடத்தை பார்க்காம மௌத்தாக மாட்டீங்க. இது அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஆயத்து. இப்போது அந்த ஆயத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். சூரா ஃபதஹில் இருபத்தி ஏழாவது வசனம் நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். தமிழ்லையும் ஸ்க்ரீனில் போடுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட இன்ஷா அல்லாஹ் அனைவருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். லகது சதக்கல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக்கி லததுஹுலன்னல் மஸ்ஜிதல் ஹராம இன்ஷா அல்லாஹு ஆமினீன் முஹல்லிகீன ருஊசக்கும் வ முகஸ்ஸிரீன லா தகாஃபூன ஃபஅலிம மாலம் தஅலமு ஃபஜஅல மின் தூனி ஸாலிக ஃபத்ஹன் கரீபா. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக அல்லாஹ் தன் தூதருக்கு அவர் கண்ட கனவை உண்மையாக்கி விட்டான். அல்லாஹ் விரும்பினால் நிச்சயமாக நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமில் அச்சந்தீர்ந்தவர்களாகவும் உங்களுடைய தலைகளை சிரைத்து கொண்டவர்களாகவும் ரோமங்களை கத்தரித்து கொண்டவர்களாகவும் நுழைவீர்கள். அப்போதும் எவருக்கும் நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் அறியாதிருப்பதை அவன் அறிந்திருக்கிறான். அதன் பின்னர் இதனை அன்றி நெருங்கிய ஒரு வெற்றியையும் உங்களுக்கு ஆக்கி கொடுத்தான். எனவே இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அன்றாடம் தொழுகைக்கு பிறகு ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டே வாங்க. யா அல்லாஹ்வே, எனக்கு கஅபத்துல்லாவை தவாபு செய்யக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களோட அந்த கனவை, அந்த ஆசையை அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். ஏன்னா நம்மோட எல்லா ஆசைகளுக்குமே திருக்குர்ஆனில் வழி இருக்குது. இந்த ஒரு வசனம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இந்த வசனம் போதும் உங்ககிட்ட அந்த இடத்திற்கு போகிறதுக்கான எந்த வசதியும் சூழ்நிலையும் இல்லாவிட்டாலும் கூட கண்டிப்பாக இந்த வசனத்தினுடைய மகத்துவம் கொண்டு, இதனுடைய பரக்கத் கொண்டு கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை அந்த இடத்திற்கு போக வைப்பான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கு கஅபத்துல்லாவை தவாபு செய்யணும்னு ஆசை இருக்கோ அல்லது ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வசனத்தை ஓத சொல்லுங்கள், நீங்களும் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நம் அனைவருக்குமே அப்படிப்பட்ட கஅபத்துல்லாவை தவாபு செய்யக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.